கணபதி ஹோமம், கணபதி விசேட அபிஷேகம், தீபாராதனையுடன் விழா இன்று ஆரம்பமானது. கொழும்பு பம்பலப்பிட்டி ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலய கொடியேற்றத்தை முன்னிட்டு ஸ்ரீ வஜ்ரா பிள்ளையாருக்கு வசந்த மண்டபத்தில் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை, உபசார பூஜைகள் இன்று காலை நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து விநாயகப் பெருமான் கொடிஸ்தம்பத்துக்கு அருகே எழுந்தருளினார். தொடர்ந்து கொடிஸ்தம்பத்துக்கான பூஜைகள் நடைபெற்று சுப வேளையில் கொடியேற்றம் இனிதே நடைபெற்றது. கொழும்பு பம்பலப்பிட்டி ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலயத்தின் மகோத்சவம் எதிர்வரும் பத்தாம் திகதி நடைபெறவுள்ளதுடன் தீர்த்தோற்சவம் எதிர்வரும் பதினோராம் திகதி நடைபெறவுள்ளது.